இந்த காலை வேளைக்காய் நன்றி. ஆண்டவர் உங்களோட பேசுவாராக. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஒரு வார்த்தை தலைப்பு என்னன்னா, உயிரற்ற பொருள்ல இருந்து பலத்த செயல் செய்கிறார் கர்த்தர். நம்ம வேதத்துல பாக்குற நிறைய ஊழியக்காரங்க மூலமா செய்வாங்க. நிறைய நம்ம வேதத்துக்குள்ள பார்த்தோம்னா நிறைய அப்போஸ்தலர் மூலமா, பெரிய பெரிய தலைவர்கள் மூலமா அற்புதம் நடந்தது நம்ம வேதத்துல பார்க்கிறோம். ஆனா அதே வேதத்துக்குள்ள உயிரே இல்லாத பொருள்ல இருந்து கர்த்தர் அற்புதம் செஞ்சிருக்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த முதல்ல எதுன்னு நம்ம பார்த்தோம்னா யாத்ராகமம் 4ஆம் அதிகாரம் அருமையான நாள்ல இங்க என்ன சொல்றாருன்னா, நீங்க வாசிச்சீங்கன்னா 2 என்னன்னா, கர்த்தர் அவனை நோக்கி உன் கையில் இருக்கிறது என்ன என்றார், ஒரு கோல் என்றார். உன் கையில என்ன இருக்குன்னா ஒரு கோல் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த கோல் எதை குறிக்குது? ஒன்றுமே இல்லாம வெட்டி போட்டு உயிரெல்லாம் செத்து போய் ஒரு கோலா செஞ்சு வச்சிருக்காங்க. அந்த கோல்ல என்ன அற்புதம் நடக்கும்? அப்ப கர்த்தர் மோசே கிட்ட உன் கையில இருக்க கோல்ல கீழே போடு, கீழே போட்டா அது என்னவா மாறிடும்? பாம்பா மாறிடும். எங்கேயாவது ஒரு கோல் பாம்பா மாறுமா? அப்ப அந்த கோல் மூலமா அந்த பாம்பை அநேக மந்திரவாதிங்க, அநேக அங்க என்ன பண்ணுவாங்க, சூனியக்காரங்க அவங்க எடுத்துட்டு வருவாங்க. அந்த கோலும் பாம்பா மாறும். ஆனா கர்த்தர் சொன்ன அந்த கோல்ல இருந்து, மோசே கரத்துல இருந்த கோல்ல இருந்து அநேக பாம்புகளை விழுங்க செஞ்சோம். அப்போ ஒரு கோலால எவ்வளவு பெரிய ஒரு அற்புதம் நடக்குது பாத்தீங்களா? கோல் என்ன? உங்களுக்காக கர்த்தர் உயிர் இல்லாத ஒரு பொருள், அந்த பொருள்ல இருந்து ஒரு அற்புதம் செய்யறாருன்னா இப்ப தேவன் உயிரோடு இருக்கிற நம்ம வாழ்க்கையில செய்ய மாட்டாரா? எப்படி விசேஷமான ஒரு கோல் பாருங்க. அந்த மாறாவின் நீர் கசப்பு தன்மையா இருக்குது. அப்ப என்ன சொல்றாரு? ஒரு வெட்டப்பட்ட மரம், அது ஒரு கோல் அனுபவம் தான். அந்த மரத்தை எடுத்துட்டு போய் தண்ணியில போடுங்கன்றாரு. என்ன சொல்றாரு? தண்ணியில போடுங்க. எங்கன்னா ஒரு சாத்தியமா ஒரு தண்ணியில ஏதோ ஒரு சர்க்கரையோ ஒரு இனிப்பான பொருள் போட்டா கசப்பான தண்ணி என்னவா மாறும்? இனிப்பா மாறும், மதுரமா மாறும். சாத்தியமில்லாத ஒரு வெட்டப்பட்ட மரம், ஏற்கனவே வெட்டப்பட்டிருக்கிற மரம், மரத்தை வெட்டி போட சொல்ல ஆண்டவர் மோசே கிட்ட ஏற்கனவே வெட்டப்பட்ட மரத்தை எடுத்து போடு அப்படின்றாங்க. அப்ப அந்த மரம் எதை குறிக்குதுன்னா சிலுவையை குறிக்குது. இந்த மோசே கரத்துல இருக்கிற கோல் எதை குறிக்குதுன்னா சிலுவையை குறிக்குது. நமக்காக சிந்தப்பட்ட சிலுவை, நமக்காக அந்த இயேசுவோட ரத்தம் பதிஞ்சிருக்க அந்த சிலுவையில ஒரு அற்புதமா அந்த வெட்டப்பட்ட அந்த மரத்துல என்ன சாத்தியமா? நீங்க யோசிச்சு பாருங்க, எப்படி தண்ணி மதுரமா மாறும்? இன்னைக்கு மதுரமாய் மாற்றுகிற தேவன் என்னோட கூட இருக்கிறார். அப்ப இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில செயலற்று போயிருக்கிற காரியத்தை, உயிரற்று போயிருக்கிற காரியத்தை ஒரு அற்புதம் செய்ய முடியும். நம்ம வேதத்துல ராஜாக்கள் 6ஆம் அதிகாரத்துல ஒரு சம்பவம் நடக்குது. எலியா அருமையான எலிஷா தீர்க்கதரிசி கிட்ட சொல்லுவாங்க, நமக்கு இடம் பத்தல, என்ன பண்ணுதுன்னு. இப்ப இரவலாக போயிட்டு என்ன பண்ணுவாங்க, ஒரு இரவலாக ஒரு கோடாரியை வாங்கிட்டு வந்து அந்த கோடாரி மரத்தை வெட்டினே இருக்கணும், தண்ணிக்குள்ள விழுந்துருமா. இவர் நேரா ஓடி போய் என்ன பண்ணுவாராம், எலிஷா தீர்க்கதரிசி சொல்றாங்க, நான் இரவலா வாங்கின கோடாரி கீழே விழுந்துச்சு. அவர் நேரா வந்து எங்க விழுந்தது என்னன்னு கேட்கும் போது, இங்கதான் விழுந்ததுன்னா எப்படி ஒண்ணு இறங்கி எடுக்கணும், அது பெரிய இரும்பான பொருள் கோடாரி எப்படி எடுக்க முடியாது, ஏதாவது ஒரு ஆயுதம் போட்டு எடுக்க முடியும். ஆனா இவர் என்ன சொல்றாரு, இங்க இந்த வசனம் சொல்றாரு பாருங்க, அந்த வசனத்தை மட்டும் நான் வாசிக்கிறேன். தேவனுடைய மனுஷன் எங்கே விழுந்தது, 6ஆம் வசனம் என்று கேட்டான். அவன் அந்த இடத்தை காண்பித்த போது ஒரு கொம்பை வெட்டி அதை அங்கு எறிந்து அந்த இரும்பை மிதக்க பண்ணார். இது சாத்தியமா? இதெல்லாம் நடக்கிற காரியமாமா? ஒரு கொம்பை வெட்டி அங்க போட்டா இரும்பு மேல வந்துதான். என்ன உயிர் இருக்கு, என்ன சம்பந்தம் இருக்கு, இது என்ன சாத்தியமா? யாராலையும் முடியாது இந்த மாதிரி. இதுக்கு காரணம் உயிர் இல்லாததுக்கு கர்த்தர் ஒரு அற்புதம் செய்யறாருன்னா இன்னைக்கு இயேசு சொல்ல வருது என்னன்னு கேட்டா, உன் மூலமா என் மூலமா அநேக அற்புதம் செய்யறார், உன் குடும்பத்துல அநேக அற்புதத்தை கர்த்தர் செய்யறார், உயிரோடு இருக்கிற நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய அதிசயத்தை செய்யறாருன்னா எப்படிப்பட்ட உயிரில்லாத கோளுக்கு அற்புதம் செய்வாரு உன் வாழ்க்கையில உனக்கும் எனக்கும் கர்த்தர் ஒரு அற்புதம் செய். இந்த காலையில உயிர் இல்லாததுக்கு அற்புதம் செய்யற தேவன் இன்னைக்கு இயேசு சொல்றாரு, என் வாழ்க்கையில அநேக அற்புதத்தை உயிரோடு இருக்கிற நீயும் நானும் செய்ய போறோம். கண்களை மூடி நம்ம ஜெபிப்போமா அந்த நாள்ல? நன்றி ஆண்டவரே, உயிரற்ற இருக்கிற அந்த கோள்களுக்கு செஞ்ச அற்புதத்தை எங்க வாழ்க்கையில செய்யுங்கப்பா ஆண்டவரே, உயிரோடு இருக்கிற எங்க வாழ்க்கையில செய்யுங்க. இதை செஞ்ச தேவன் இன்னும் அதிகமா எங்க வாழ்க்கையில செய்ய முடியும் ஆண்டவரே. பெரிய காரியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உயிரற்ற கோள் மூலமா செய்த அற்புதத்தை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அநேகர் வாழ்க்கையில செத்து போயிருக்கலாம், அவ்வளவுதான் மீண்டு வர முடியாது, அவ்வளவுதான் இப்படிதான் இருக்கும் எங்க வாழ்க்கை நினைச்சிருக்கிற இடத்துல என் தேவன் ஒரு பெரிய அற்புதத்தை செய்யுங்கப்பா. எல்லாம் உங்க கரங்கள்ல ஒப்பு கொடுக்கிறேன். ஜெபங்களே இருக்கு நல்ல பிதாவே, ஆமென்.
அழைத்தவரே அழைத்தவரே ஊழியத்தின் ஆதார.